தமிழகத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பள்ளிக் கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறைக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதன் காரணமாக வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவாக தமிழகத்தில் உயர்கல்வி பயில்வோர் விகிதம் நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு சதவிகிதமாக அதிகரித்துள்ளதாக சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று உயர்கல்வித்துறை, பள்ளிக் கல்வித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை ஆகிய மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தின் போது குறுக்கிட்டு பேசிய அமைச்சர்கள் திரு பி பழனியப்பன், திரு கே சி வீரமணி ஆகியோர் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா மாணவ மாணவியரின் எதிர்கால உயர்கல்வியை கருத்தில் கொண்டு மடிக்கணினி உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பெருமிதத்துடன் குறிப்பிட்டனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழக முதல்வராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பின்பு உயர்கல்வித்துறை மாணவர் சேர்க்கை என்பது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் பதினெட்டு பேர் தான் போய் சேரக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதே இந்திய அளவில் பார்த்தால் பதினஞ்சு சதவீதமாய் பேர் சேர்ந்திருக்கிறார். ஆனால் மாண்புமிகு முதல்வர் அம்மாள் எடுத்து வருகிற பல நடவடிக்கையின் காரணமாக புதியதாக பல்வேறுபட்ட இதுவரையில் இல்லாத அளவிற்கு சரித்திரத்திலே இல்லாத அளவிற்கு ஐம்பத்தி மூன்று கல்லூரிகளை தந்ததனால் இன்றைக்கு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் இருக்கிறது. நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், இந்தியாவிலே எந்த மாநிலத்தில் இது போன்ற ஒரு நிலை உயர்ந்ததில்லை. இன்றைக்கு அதிக மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேசத்திலே கூட குறைவாக தான் இருக்கிறது, கேரளாவிலே கூட குறைவாக இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் மாண்புமிகு இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே மாணவர்கள் கல்லூரி படிப்பை சேர்ந்துகிற எண்ணிக்கை விகிதம் இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழகத்தில் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நான் சொல்ற கணக்கு கிடையாது. மத்திய மனித வள மேம்பாட்டுத்துறை ஒரு புள்ளி விவரங்களை வெளியிட்டு வருகிறது. அது சொல்லுகிற கணக்கின் அடிப்படையில் தான் இந்த கருத்தை நான் சொல்கிறேன்.
விலையில்லா மிதிவண்டி, பேருந்து பயண அட்டை உட்பட மாணவ மாணவிகளுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் மகத்தான திட்டங்களை அமைச்சர் திரு கே சி வீரமணி பட்டியலிட்டார்.
இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்று இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் அடுத்த தேர்தலை முன்னிறுத்தியே திட்டங்களை தீட்டி இன்றைக்கு அதை செயல்படுத்தக்கூடிய காலகட்டம். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஓட்டுரிமையே இல்லாத சின்னம் சிறு பிள்ளைகளுக்கு இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளிலே எண்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாயை கொடுத்து எதிர்வருகின்ற காலங்களிலே அவர்களுடைய கனவை எல்லாம் அவருடைய பெற்றோர்களுடைய கனவு, இவர்கள் எதிர்காலத்திலே ஒரு நல்ல தரமான கல்வியை பெற்று உயர்கல்வியை செல்வதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே விலையில்லாத மடிக்கணி வழங்கக்கூடிய திட்டம். இடைநிற்றலை தவிர்ப்பதற்காக சிறப்பு ஊக்கத்தொகை ஐந்தாயிரம் ரூபாய். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பத்தாம் வகுப்பு முடி படிக்கும் போதே அவன் பிளஸ் டூ முடித்துவிட்டு எப்படி கல்லூரிக்கு செல்வது என்பதை யோசித்து இன்றைக்கு அந்த ஐந்தாயிரம் ரூபாயை வட்டியோடு பெற்று அவன் கல்லூரிக்கு செல்வதற்கு வழிவகைகள், விலையில்லாத மிதிவண்டி. மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னிலே உலகமே உற்று பார்க்கக்கூடிய திட்டமாக மிதிவண்டி வழங்கக்கூடிய திட்டத்தை பிள்ளைகளுக்கு வழங்கினார்கள். இலவச பேருந்து அட்டை, மாணவர்களுக்கான துயத்துடுப்பு நிதி, விலையில்லா சீருடைகள் வழங்குதல், விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்குதல், விலையில்லா நோட்டு புத்தகங்கள் வழங்குதல், விலையில்லா கம்பளி சட்டைகள் வழங்குதல், விலையில்லா புத்தக பைகள், விலையில்லா காலணிகள், விலையில்லா பயிற்சியேடுகள், சதுரங்க போட்டிகள், இப்படிப்பட்ட நிகழ்வின் காரணமாக, இப்படிப்பட்ட திட்டத்தின் காரணமாக தான் இன்றைக்கு பிள்ளைகள் நல்ல தேர்ச்சி சதவீதத்தையும் நல்ல மதிப்பெண்களையும் பெறுகிறார்கள் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.